ஒரு பாடல் மைக்கை பிடிச்சி பாடுனா தெருவில் போகிறவன் இந்த சத்தத்தை கேட்டவன்லாம் உள்ளே வந்துடுவான். ஏன்னா அந்த ராகம் படி சாராள் நவ்ரோஜி சிபிஎம் விட்டு வெளியே வருது. இந்த அம்மா சிஸ்டர் சாராள் நவ்ரோஜி அவங்க முழுக்க முழுக்க சிபிஎம்லேயே வளர்ந்தவங்க, ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சவங்க. சூழ்நிலை வெளியே வர்றாங்க. அப்புறம் ஒரு பெண் அங்கே ஊழியம் செய்ய முடியல. அவங்க சித்தப்பா பெரிய பாஸ்டர், சென்ட்ரல் பாஸ்டர், அவங்க மாமா பெரிய பாஸ்டர், சென்ட்ரல் பாஸ்டர். இவ்வளோ பெரிய பேக்ரவுண்ட் இருக்குது சிபிஎம்ல. சூழ்நிலை வெளியே வர்றாங்க. வந்து ஒரு வீடு வாடகைக்கு எடுத்து தன்னை நம்பி தன்னை சார்ந்திருக்கிற வாலிப பிள்ளைகளெல்லாம் வச்சு அவங்க ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்தது பாட்டு தாளந்து. அவங்களுக்கு ஒரு குரல், வெறும் குரல் மட்டுமல்ல, சத்தத்தை உயர்த்தி பாடுகிற குரல் மட்டுமல்ல, அதில் ஒரு நயம், அதில் ஒரு ராகம், அந்த அணுக்கள் கொடுத்து அதை கொண்டு போவாங்க. பாடல் பாடுவது மட்டுமல்ல, பாடலை இயற்றுவதும் அவங்க தான். அது ஒரு டேலண்ட். அவர்களே பாடலை எழுதுவாங்க, அந்த வேர்ட்ஸ் எல்லாம் கம்போஸ் பண்ணுவாங்க, அவங்களே அதுக்கு ஒரு ராகம் அமைப்பாங்க, அதுக்கு ஏற்ற ஒரு இசையை கொண்டு வந்து சேர்ப்பாங்க, அதுக்கப்புறம் மைக்கு பிடிச்சி பாடுவாங்க. அதுக்கு பேர் தான் பாடல். மற்றதெல்லாம் பாடலா பாட்டாது என்னமோ கத்துறேன். கடவுள் என்ன செய்கிறாரு? காக்கைக்கு தன் குஞ்சு என் புள்ள பாடுது, அது தனியாக உட்காந்து பாடட்டு, நீர் கேளு. எங்களுக்கு ஊர் உலகத்தை ரட்சிக்க வைக்கணுமே, அழிஞ்சு ஒரு ஆத்துமாக்கள் உள்ள வரணுமே சபைக்குள்ள, பாடுற ஆள்ல மைக்கு பிடிக்கணும். சும்மா என்ன செய்ய? அவருக்கு பொன் குஞ்சுனா அது தனியாக ரூமுக்குள்ளே போய் கதவை பூட்டிட்டு பாடட்டும், அவர் பாராட்டட்டும். என் புள்ள பாடுது, என் புள்ள சந்தோஷப்படட்டும், அவர் சந்தோஷப்படட்டும், இது கத்தட்டும். ஆனால் கதவை பூட்டிக்கிட்டு கத்தணும். வெளியில் போகிறவங்க எல்லாம் அப்புறம் உள்ளே வந்து கதவை தட்டி திறந்து பூஜை போட்டு போயிடக்கூடாது. பாடுறாங்களாம், இதெல்லாம் பாட்டாது. இவ்வளோ பஞ்சாயத்து இருக்குப்பா அதுக்குள்ளே. அந்த அம்மா பாடுவாங்க. வெளியே வாடகைக்கு வீடு எடுத்து சிபிஎம்முடைய பார்வையில் அந்த அம்மா பாட ஆரம்பிக்கிறாங்க. இசை, ராகம், கம்போசிங் வேர்டு எல்லாம் ஒழுங்குபடுத்தி அந்த குரலை உயர்த்தி பாடும்போது அப்படியே முன்னே இருக்கிற எல்லாம் எந்திரிச்சு அப்படி பாடிட்டு ஒரு ஒர்ஷிப் பண்ணா, அந்த ஒர்ஷிப்பில் ஒரு பாடல் பாடுனா எதிர்த்தாப்புல பைபாஸ் ரோடு, ரோட்டில் நிறையா பேர் போவான் வருவான், கார் போகும் வரும், டூ வீலர் ஃபோர் வீலர்லாம் போகிறேன் வாரவேன் மத்தியில் இந்த பாடல் அப்படியே அலையலையாய் வெளியே வீட்டை தாண்டி வெளியே போகும் ரோட்டுக்கு.
அதில் நொந்து போய் வெந்து போய் தற்கொலைக்கு போகிறவன் அவனை அறியாமல் உள்ள வருவாயா. அந்த ப்ரெசன்ஸ், அந்த வேர்டு, அந்த ராகம் அப்படியே ரோட்டில் போகிறவனை இழுத்துட்டு உள்ளே வரும். பின்னாடி வந்து உட்காந்துருப்பான். அந்த பாடல் வரிகள் அவனை தொடும், பரலோகம் தொடும். அழுவான், கதறுவான், பாவரிக்கை செய்வான், பாவ மன்னிப்பை பெற்று ரட்சிக்கப்படுவான். இவனை எல்லாம் ஒரு பாஸ்டர் வர வச்சு ஞானஸ்நானம் கொடுத்து சபையில் சேர்த்துரும். அது பாடல், அது பாடல். அடுத்து அதுதான் தாளத்து. அதான்.
Yeah.